துன்பங்கள், துயரங்கள், மன சஞ்சலங்கள், பாரங்கள் அனைத்தையும் இயேசுவின் சிலுவை பாடோடு தியானித்து பயணிக்க அருள வேண்டி இப்பத்து மணி சிறப்பாக ஒப்பு கொடுத்து ஜெபம் செய்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காகவும் இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க.
கிறிஸ்து இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசுவின் பாஸ்கா மறைபொருளை பற்றி ஆழமாக சிந்திக்க அழைக்கும் புனித வாரத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். இதன் தொடக்கமாக இன்று நாம் குருத்து ஞாயிறு சிறப்பிக்கிறோம். இந்நாள் நம்மை இயேசுவோடு கல்வாரி நோக்கி பயணிக்க அழைப்பு விடுக்கின்றது. இன்று இயேசு மேற்கொள்ளும் பயணமானது தற்புகழ்ச்சிக்கான பயணம் அல்ல, மாறாக இது மனித மீட்பு பெற மேற்கொள்ளப்பட்ட பயணமாகும். தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், பிறரை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று பிறர் வாழ்வை கெடுக்கும் மனிதர்களின் மத்தியில் பிறர் நலமுடன் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுயிரை தர ஆண்டவர் இயேசு மேற்கொண்ட உன்னதமான பயணம்தான் இந்த எருசலேம் நோக்கி பயணம். பல நூறு ஆண்டுகளாய் தங்களுக்காக ஓர் அரசியல் மீட்பரை எதிர்பார்த்த இஸ்ரேல் மக்களுக்கு இயேசுவின் அதிகாரம் மிகுந்த போதனையும் மகிமையுமான வல்ல செயல்களை வியப்பை தந்தன.
எனவே இவர்தான் நம் மீட்க வந்த மீட்பர், அரசர் என்று எண்ணிக்கொண்டு கடவுள் பெயரால் வருபவர் வாழ்க என்று பாடி அவரை வரவேற்றனர். தங்களின் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் அடைந்தபோது அவரை விட்டு விலகி ஓடினர். ஆனால் ஆண்டவர் இயேசு தன்னை துன்புறும் மெசியாவாக அடையாளப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, இன்று இயேசுவோடு பயணிக்க கூடி வந்துள்ள நாம் இந்த உன்னதமான பயணத்தில் பங்கு பெறுவதற்கு முன் தம்மையே நாம் சுய ஆய்வு செய்து கொண்டு பார்ப்போம். இன்று நாம் எந்த மனநிலையில் இப்பயணத்தில் பங்கு கொள்ளப் போகிறோம்? கிறிஸ்தவனாக இருக்கும் நான் கடைபிடிக்க வேண்டிய ஓர் சடங்கு, ஆகவே நான் இவ்வழிபாட்டில் கலந்து கொள்ளப் போகிறேனா? அல்லது நிலையான இன்பம் தரும் விண்ணக வாழ்வின் பயணம், ஆகவே நான் இதில் பங்கு கொண்டு போகிறேன் என்று மனநிலையிலா? இயேசுவோடு தொடர்ந்து பயணிப்பேன் என்ற உறுதியுடனா? அல்லது பாதியில் இயேசுவை விட்டு விலகி செல்வேன் என்று கோழைத்தனமுடனா? சற்று சிந்திப்போம். இயேசு தனது உண்மையான அரசர் என்று நாம் உணர்ந்து நம் குருத்தோலைகளை ஏந்தி பிடித்து பயணிப்போம்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய திருவழிபாடானது நான்கு பிரிவுகளை உள்ளடக்கியது. ஒன்று, குருத்தோலை மந்திரிப்பு. இரண்டு, குருத்தோலை பவனி. மூன்று, இறைவாக்கு வழிபாடு. நான்கு, நற்கருணை வழிபாடு. எனவே இந்த நான்கு வழிபாடுகளிலும் சிறப்பாக நம்முடைய மனதை ஈடுபடுத்தி பங்கெடுக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். இப்பொழுது நம்முடைய குருவானவர் ஓலையை மந்திரிக்கின்ற ஜெபத்தை சொல்லி குருத்தோலைகளை மந்திரிப்பார்.
அன்பானவர்களே, இயேசுவினுடைய அந்த வெற்றி பாதையை மக்கள் இரு மருங்கிலும் இருந்து ஒலிவ மர கிளைகளை பற்றி கொண்டு ஓசானா என்றார்கள். ஓசானா என்றால் வாழ்க என்று மட்டுமல்ல, எங்களை காப்பாற்றும் ஆண்டவரே என்றும் பொருளாக இருக்கிறது. பெத்தானியாவிலிருந்து எருசலேம் செல்லும் பாதை ஒரு மலையிலிருந்து இறங்கி திரும்ப மலை ஏறும் பாதையாக இருக்கும். ஆகவே இன்று கூட இந்த பௌர்ணமியில் பாதைகள் எல்லாம் கரடு முரடாக பல தடைகள் எல்லாம் இருக்கலாம். அவைகளெல்லாம் கடந்து அவர்கள் சென்றார்கள். அதை போலவே இந்த மனிதர்கள் கூட்டம் இன்று வழியில் இருந்தாலும் நாம் கடந்து அவர்கள் சொன்னது போல எங்கள் ஆண்டவர் இந்த உலகின் அரசர், எங்கள் ஆண்டவர் எங்களை மட்டுமல்ல உலகையே காப்பாற்றுகிறவர், உலகையே காப்பாற்றுகிறவர் மட்டுமல்ல உலகின் ஒளி இவர், வழி இவர், உத்தானம் இவர் என்று அனைத்தையும் அடங்கியது ஒசானா என்று பாடுகிறோம். ஆகவே நாம் வெற்றி முழக்கத்தோடு, வீர முழக்கத்தோடு நாம் இங்கிருந்து செல்ல இருக்கிறோம். நம்முடைய வாழ்வும் வெற்றி அடையும் என்று வெற்றி பயணத்தை நாம் மேற்கொள்வோம்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, இந்த குருத்தோலைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருள உம்மை மன்றாடுகிறோம். அதனால் கிறிஸ்து அரசரை அக்களிப்புடன் பின்பற்றும் நாங்கள் அவர் வழியாக நிலையான எருசலேமுக்குள் வந்து சேர ஆற்றல் பெறுவோமாக. எங்கள் வாழ்க்கையிலும் உமது அமைதியும் ஆனந்தமும் நிறைந்த இறை அரசு கட்டி எழுப்புவோமாக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாகவே உம்மை மன்றாடுகிறோம்.
இப்பொழுது ஆளுக்கு ஒரு குருத்தோலை கொடுப்பார்கள். தயவு செய்து இப்போது நம்முடைய வாங்கி கொண்டு அதற்கு முன்னதாக பீடச் சிறுவர்கள் வத்தி சிலுவை யார் எங்கே எடுக்கிறது தேடுற பொருள் பீடச் சிறுவர்கள் வத்தி எடுத்துக்கொண்டு செல்வார்கள். தம்பி யார் வத்தி எடுக்கிறது? சிலுவை, தூபம், அடுத்தது சிலுவை, அதற்கு பின்னாடி வத்தி. அவர்களை தொடர்ந்து இளைஞர்கள் முன்னாடி போங்க.
ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
ஆண்டவரது மலை மீது ஏறி செல்ல தகுந்தவன் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவன் யார்? மாசற்ற செயலினன், தூய உள்ளத்தினன், பயனற்றதில் தன் மனத்தை செலுத்தாதவன், தன் அயலானுக்கு எதிராக வஞ்சகமாய் ஆணையிடாதவன்.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராம் உன்னதங்களிலே ஓசானா என்று முழங்கி ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
இவனே ஆண்டவரிடம் ஆசி பெறுவான். இவனே தன்னை காக்கும் ஆண்டவரிடம் மீட்பு அடைவான். இறைவனை தேடும் மக்களினம் இதுவே, யாக்கோபின் கடவுளது திருமுகம் நாடுவோர் இவர்களே. இறைவனை தேடும் மக்களினம் இதுவே, யாக்கோபின் கடவுளது திருமுகம் நாடுவோர் இவர்களே.
எபிரேயர்களின் சிறுவர் குழாம் ஒலிவ கிளைகள் பிடித்தவராய் உன்னதங்களிலே ஓசானா என்று ஆர்ப்பரித்து ஆண்டவரை எதிர்கொண்டனரே.
ஆயிரக்கணக்கான வருடங்களா எம்
வருடங்களாய் ஆண்டவரே உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை ஆள வரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்தருளும்.
ஓசானா
ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா, ஓசானா தாவீதின் புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா.
மாமரி வயிற்றினில்
வயிற்றினில் பிறந்தவரே, மாமணி சூசை கரங்களில் வளர்ந்தவரே, மானிடர் குலத்தினில் உதித்தவரே, எம் மன்னவரே எழுதி புதல்வா, ஓசானா ஓசானா ஓசானா.
அவர்தம் பக்தியை
ஏற்றீரே, நலமாரசே அருளரசே, நல்லவையெல்லாம் ஏற்கும் நீர் எங்கள் பக்தியும் ஏற்றீரே. இயேசு அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழுமக்கே. எழிலார் சிறுவர் திரளுமக்கே, அன்புடன் பாடினர் ஓசானா.
ஆண்டவர்
புனித நகரத்தில் நுழைகையில் எபிரேயர் சிறுவர் குழாம் உயிர்த்தெழுதலை அறிவித்தவராய் குருத்து மடல்களை ஏந்தி நின்று உண்மையில்
அவருடைய அருட்சகோதரி பங்கு சகோதரி ரோஸ் அவர்கள் அருட்பலியை பெற்றுக் கொள்கிறார்கள். அடுத்தது ஆனந்த அன்புக்குரிய அருட்சகோதரி ராத்திரி அவர்கள் இந்த பலிபீடத்தை ஏற்றுக்கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு அடுத்ததாக பங்குத்தந்தை அடுத்ததாக நம்முடைய பங்கு ஏறிய
முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார்.
அடுத்ததாக பற்றோடு அவர்கள் அருட்சகோதரி.
முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசனே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.